அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அன்றாட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நெளிவு சுழிவுகளை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கையை வாழக்கூடியவங்க இந்த மேஷ ராசிக்காரங்க. இரத்த காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், மோட்ச காரகன்னு சொல்லக்கூடிய கேது பகவான், இவங்களுடைய அம்சத்துல பிறந்தவங்க தான் நீங்க. சொன்ன சொல்ல காப்பாத்த உசுரையும் கொடுக்கக்கூடியவங்க. வாக்குறுதி தான் சத்தியத்திற்கு மேலானது அப்படிங்கிறத உணர்ந்தவங்க இந்த மேஷ ராசிக்காரங்க. சொன்ன சொல்ல தவற மாட்டீங்க. இனிய வார்த்தைகளால இரும்பு கதவாவே இருந்தாலும் அதை திறந்து விடக்கூடிய அளவுக்கு அதி புத்திசாலிங்க நீங்க. இந்த sani peyarchi எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போறோங்க. திருக்கணித அடிப்படையில் வருகிற மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு sani peyarchi நடைபெறுது. மேஷ ராசியில பிறந்த சொந்தங்கள், அன்பு உள்ளங்கள் அத்தனை பேருக்கும் sani bhagavan என்னென்ன சூழ்நிலைகளை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். எல்லாருமே பெரிய பீதியில தான் இருப்பீங்க, பெரிய சிரமத்துல தான் இருப்பீங்க. என்னடா இது sani peyarchiன்னு சொல்றாங்க, அதுவும் மேஷ ராசிக்கு ஏழரை சனி வேற அப்படிங்கிறாங்க. இந்த ஏழரை வருஷமுமே உண்மையிலேயே எல்லாருக்குமே போராட்டமான காலம்தான். யாருக்கு சனி வந்தாலுமே அப்படித்தான் இருக்கும். இதுல நமக்கு சனி வராரே, நம்ம பல கோர்ட்டை பார்த்தாலும், பல ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்தாலும், பல தீர்ப்புகளை பார்த்தாலும், பல பஞ்சாயத்தை பார்த்தாலும், ஆனா இப்போ நமக்கு இந்த சனி பஞ்சாயத்துக்கு வந்துருவாரா இப்படின்னு பல சிந்தனைகள் நமக்குள்ள வரும். ஒன்றும் பயப்படாதீங்க. முதல் விஷயம், அந்த பயத்தை நமக்கு முன்னாடி ஓரமா தள்ளி வச்சிருங்க. பயங்கிற ஒன்று நம்ம கிட்டேயே வரக்கூடாது மேஷராசிக்காரர்களே. ஏன்னா முருகனுடைய வேல் மேஷராசியில என்னைக்குமே முன்னாடி நிற்கும். முருகப்பெருமானுடைய வேல், அந்த வேல் உங்க பக்கத்துல இருக்கு, முன்னாடி இருக்கு. வேலுக்கு பின்னாடி தான் நீங்க இருக்கீங்க. வேலுண்டு மயிலுண்டு. இந்த வேலும் மயிலும் இருக்கிறதுனால பயம் கிடையாது. சனி இறங்கி நெருங்கிட்டாரே அப்படின்னு பார்த்தா சனி நம்ம ராசியில நீச்சமா போயிட்டார். நீச்சம்னா என்னன்னா பவர் இழந்துட்டாருன்னு அர்த்தங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மேஷ ராசியில சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். ஸோ நீச்சமா போனதுனால எல்லாருக்கும் செய்யக்கூடிய எந்த ஒரு சிரமத்தையுமே மேஷத்திற்கு சனி பகவானால கொடுக்கவே முடியாதுங்க. இதுதான் ஃபர்ஸ்ட். வேல் இருக்கு பிளஸ் சூரியன் அங்க உச்சம் பெற்றிருக்கிறார். சனி நீச்சம் அடைஞ்சதுனால மேஷ ராசிய மேஷ ராசிக்காரர்களை sani bhagavan தொடவே முடியாது. இது உங்களுக்கு ஒரு பெரிய என்ன சொல்லுவாங்க, இந்த புல்லட் ப்ரூஃப் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல நம்பிக்கையாக இருங்க. அப்படின்னா நாங்கள் என்ன வேணாலும் தப்பு பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்பீங்க. எனக்கு அது புரியுது, அதெல்லாம் பண்ண முடியாது, நம்மளை கடவுள் காப்பாத்துறதுக்கு வழி இருக்குன்னு சொன்னேன். தப்பு பண்ணிட்டு கடவுளே அப்படின்னு சரணாகதி அடைஞ்சா காப்பாத்துறதுக்கு அங்க வழி கிடையவே கிடையாதுங்க. நம்ம எதிரிகள் நம்மளை துப்பாக்கியால சுட முடியாது. எதிரிகள் நம்மளை எதுவும் தொந்தரவு பண்ண முடியாது. நமக்கு கால புருஷ தத்துவத்துப்படி பார்த்தீங்கன்னா காலதவம் நமக்கு சங்கடத்தை உண்டு பண்ணாது. இவ்வளவுதாங்க. நானா போய் ஒரு புதக்குழியில தான் காலை வைப்பேன் அப்படின்னு என்னுடைய தசாபுத்தி படி நான் நடப்பேன் இல்லையா, என்னுடைய திசை நடக்குது, என் புத்தி நடக்குது, இப்போ எனக்கு ஒரு சுக்கிர புத்தி நடக்குதுன்னு வச்சுப்போம். மேஷ ராசியில பிறந்த சுக்கிர புத்தி நடக்குது. அப்போ எனக்கு வந்து நான் சோம்பேறியா இருப்பேன், சொகத்தை ரொம்ப அனுபவிக்க ஆசைப்படுவேன், எந்த எல்லைக்கும் நான் தாண்டறதுக்கு ரெடி ஆகுவேன். அப்படியெல்லாம் பண்ணும்போது கடவுள் பார்த்துக்கிட்டே இருப்பார். இது அதில் வரக்கூடாதுங்க. அப்போ என்னன்னா சுக்கிர புத்தி நடக்கும் பொழுது இதே மேஷ ராசிக்காரர்கள் என்ன செய்யணும்? sani இப்போ ஏழரை sani நடக்கிறதுனால கடவுள் நமக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காருங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால, வேல் நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால, அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இருக்கிறதுனால தவறு என்று ஒன்று இருந்தால் அதை செய்யாமல் பார்த்துக்கணும். இவ்வளவுதான்ப்பா, இது வேண்டாம்ப்பா, இந்த காலகட்டம் சரி வராது, தள்ளிப்போ அப்படி நினைக்கிறது தான் இந்த sani peyarchiயில மேஷம் முடிவெடுக்கிற இடம். ஏற்கனவே நம்ம நிறைய விஷயத்துல துணிஞ்சு சக்சஸ் பண்ணி இருக்கோம், நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. தப்புக்கு துணியக்கூடாது, அது வேண்டாம். தவறுக்கு துணியக்கூடாது, அது வேண்டாம். இதுதான் மேஷத்துக்கு முதல் ஸ்டெப். தப்புக்கோ தவறுக்கோ துணிய வேண்டாம். அப்ப எதுக்கு துணியலாம்? தைரியத்துக்கு துணிங்க. sani உங்களை சங்கடப்படுத்த மாட்டார். sani bhagavan உங்களை வந்து நிராயுதபாணி ஆக்க மாட்டார். எல்லாரும் உங்களுக்கு சொல்லி இருப்பாங்க, ஏழரை sani நிராயுதபாணி ஆக்கிடுவார், தெருவில் இழுத்து விட்டுருவார்னு சொல்லுவாங்க. சான்ஸே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. நீ என்ன தெருவில் கூட தேரா வலம் வரக்கூடியவர்கள் மேஷராசிக்காரவங்க. இத்தனை நாளும் மேஷராசியை ஒருத்தன் கையெடுத்து கும்பிட்டு இருக்கானே தவிர மேஷராசியை குத்தம் சொல்ல மாட்டான். அவன் குத்தம் சொல்லணும்னு நினைச்சாலும் மனசு சொல்லும், வாய் சொல்ல வராது. ஏன்னா மேசம் செஞ்ச நல்லதை நினைச்சு பார்க்கும், மேஷம் செஞ்ச நல்ல செயல்களை நினைச்சு பார்க்க வைக்கும். எத்தனை பேருடைய வாழ்க்கைய உங்க வாழ்க்கையால முன்னேற்றி விட்டு இருக்கீங்க நினைச்சு பாருங்க. நீங்க பண்ண புண்ணியம் எல்லாம் என்ன வீணா போயிட போகுதா? எவ்வளவு புண்ணியங்கள் பண்ணியிருக்கீங்க, அவ்வளவு புண்ணியமும் இந்த மேஷத்திற்கு இப்போ ரெட்டிப்பு பலன்களை கொடுக்க போகுதுங்க. அந்த மாதிரி நேரம் இது. உங்களை கெட்ட வழிக்கு கொண்டு போகவே போகாது. ஒரு கூட்டணியிலே நீங்க இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு கௌரவம், உங்களுக்குன்னு சில கொள்கைகள் வச்சிருப்பீங்க பாருங்க, அதை தாண்டி போக மாட்டீங்க. நம்மளை நிறைய பேர் தப்பா பேசுவாங்க, கூட்டணிக்காக நீ என்ன வேணாலும் செய்வ அப்படின்னு பேசுறவன் பேசிட்டு போறான். ஏன்னா பேசுறவனுக்கு பேசுறது தான் வேலை, அவனால பதவி பெற முடியாது, அவனால ஒன்றும் பண்ண முடியாது, அவன் பேசிக்கிட்டு இருக்கான், அவன் பேச்சை நம்ம காதுல வாங்கக்கூடாதுங்க.
நமக்குன்னு ஒரு கெத்து, நமக்குன்னு ஒரு எண்ணம், நமக்குன்னு ஒரு கொள்கை, இதுக்குள்ளதான் இருப்போம், அதை தாண்டி போக மாட்டோம். இப்படிப்பட்ட வரம் பெற்ற மேஷத்தை sani bhagavan சங்கடப்படுத்தி பார்க்க மாட்டார். அதுக்கு கடவுள் என்னைக்குமே உதவி செய்ய மாட்டார். நல்லா கவனிக்கணும், sani சங்கடப்படுத்த மாட்டார். சனியே வந்தாலும் கடவுள் அதுக்கு உதவி செய்ய மாட்டார். அப்போ கடவுள் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாருன்னு அர்த்தம். சங்கடம் வராது. நீங்க நிச்சயமாக பவனி வரக்கூடிய நேரம், வளம் வரக்கூடிய நேரம், வரம் பெற்றவர்கள் அப்பா இந்த மேஷராசிக்காரங்க. வரம் பெற்றவர்கள், பிறக்கும் போது வரம் வாங்கி பிறந்தவங்க. ஆமா, எல்லாருக்கும் நல்லது செய்யணும், எல்லாருக்கும் கொடுக்கணும், ஆனந்தமா இருக்கணும். நூறுரூவா கொடுக்குற இடத்துல இரநூறுவா கொடுக்கணும், சுதந்திரமா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும். டே என்னை எவனும் கண்டுக்காதீங்கடா, டே நான் சம்பாதிக்கும் போது சம்பாதிப்பேன், செலவு பண்ணும்போது செலவு பண்ணுவேன், என்னை எவனும் நோட் பண்ணக்கூடாது. இந்த கொள்கையில இருக்கக்கூடியவங்க தான் இந்த மேஷராசிக்காரங்க. ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், ஒரு சித்த புருஷர்களாக வாழக்கூடியவர்கள். உங்களை யாராலும் புரிஞ்சுக்கவே முடியாது. கடவுளே யோசிப்பாருங்க, இப்படி படைச்சிட்டோமே அப்படின்னு. ஆமா, சித்த புருஷர்கள் உங்களுக்குள்ள அப்படி ஒரு பிரைட் ஞானம் ஏற்படும். இதெல்லாம் கடவுள் கொடுக்கும் பொழுதே பயன்படுத்திக்கணும். ஞானம் உள்ள வந்த பிறகு அந்த ஞானத்தை வெளியே அனுப்புவதற்கு நமக்கு அனுமதி கிடையவே கிடையாதுங்க. நமக்குள்ள ஒரு வைராகியம் வந்துருச்சு, ஞானம் வந்துருச்சு, அதை வெளியில அனுப்பக்கூடாது. இதுல ரொம்ப தெளிவா இந்த மேஷம் இருக்கணும். அப்ப இந்த மேஷம் ஏழரை சனியினால என்னென்ன லாபம் கிடைக்கும்? கண்டிப்பா வாகன யோகங்கள் ஏற்படும், விவாகங்கள் நடைபெறும். ஏழரை சனியில தான் ஒரு மனுஷன் கண்டிப்பாக தன்னுடைய வாழ்க்கையில வாழ்க்கைங்கிறத உணர முடியுங்க. ஏழரை சனி வரும் பொழுதுதான் ஒரு மனுஷன் ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக சொந்த வீட்டுக்கு போவீங்க. ஏழரை சனி நடக்கும்போது கல்யாணம் பண்ணிப்பீங்க. ஏழரை சனி நடக்கும்போது வெல் செட்டில் ஆவீங்க. போட்டி இல்லாமல் வெற்றி பெற முடியுமா? போட்டி இல்லாமல் வெற்றி பெற்றால் நல்லா இருக்குமா? போட்டியையும் ஆண்டவன் கொடுப்பான். வெற்றி பெறுவதற்கான போட்டியை ஆண்டவன் கொடுப்பான். அப்ப இந்த செவ்வாயுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள், செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கிற மேஷராசிக்காரர்களுக்கு இந்த பூமியை ஆளக்கூடிய தன்மை ஏற்படும். ஆக இந்த ஏழரை வருஷம் உங்களுக்கு ஒரு பொன்னான நாள். இது ஏறு முகத்தில் இருக்கக்கூடிய sani peyarchi. எக்காரணம் கொண்டும் நீங்க அதை பின்னாடி நான் கீழே விழுந்துருவேனா, எவரெஸ்ட் மலையில போய் ஏறி நின்றுக்கிட்டு கீழே நின்று ஆஹா இவ்வளவு பெரிய பள்ளத்துல நிற்கிறோமே, இவ்வளவு பெரிய மேட்டில் நிற்கிறோம், விழுந்தா பள்ளம்னு நினைக்க முடியுமா? அதை பார்க்கக்கூடாது. இவ்வளவு தூரம் ஏறி வந்திருக்கோமே அப்படி நினைக்கணும். ஆக மேச ராசிக்கு இந்த ஏழரை சனி உயரிய கௌரவத்தை கொடுக்க போகுது. பதவிகளையும் பட்டங்களையும் பணத்தையும் கொடுக்க போகுது. இந்த நேரத்துல சட்டப்படி, தர்மப்படி, நியாயப்படி நம்ம வாழ்க்கையை நடத்தணும், அவ்வளவுதான். கண்டிப்பா வாகன யோகம் உண்டு, கண்டிப்பா கல்யாண யோகம் உண்டு, கண்டிப்பா பதவி யோகம் உண்டு. பணம் பெருகும்.
சும்மா இருக்க விடமாட்டார் sani bhagavan. ஒர்க் பண்ண வைப்பார், காசு பார்க்க வைப்பார். இதெல்லாம் நடந்தே தீரும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த வீண் பேச்சு, புரளி பேச்சு இதையெல்லாம் காது கொடுத்து கேட்காம அப்படியே உட்கார்ந்தோம்னா நமக்கு முன்னாடி கிருஷ்ணன் தேர் ஓட்டுறான், நாம தான் அர்ஜுனன். வண்டி கிருஷ்ணன் ஓட்டுறான். நம்பிக்கையோடு அர்ஜுனனுடைய வேலையை மட்டும் பார்க்கணும். அர்ஜுனன் என்ன வேலையை பார்த்தான்? உட்கார்ந்துக்கிட்டு அவ்வளோதான். அந்த அம்பு ஒன்னொன்னா ஒவ்வொருத்தரையும் தொலைச்சது, வெற்றி பெற்றான். ஏன்னா அவனுடைய முழு நம்பிக்கையும் கிருஷ்ணன் வண்டி ஓட்டுறதுனால தான். இந்த கடவுளுடைய நம்பிக்கையோடு உங்களை வழி நடத்துகிறார், முருகர் உங்களைய வழி நடத்துகிறார். இந்த நம்பிக்கையோட மேஷ ராசிக்காரர்கள் இந்த ஏழரை சனியை சந்திப்பதற்கு தயாராக இருங்க. இந்த ஏழரை சனி ஆரம்ப சனி நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும், வருத்தத்தை கொடுக்காது, நிச்சயம் நல்லதை கொடுக்கும். வாழ்த்துக்கள். நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, செவ்வாய்க்கிழமைகள்ல காலை நேரம் ஒரு ஆறு மணி போல உங்க வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். இல்லை அருகில் உள்ள முருகர் ஆலயங்களுக்கு சென்று வழிபடலாம். உங்களுக்கு நினச்ச மாதிரி நல்ல பலன்களை கொடுப்பார். அன்பு நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சியினால நீங்க பலன் பெற போகிறீர்கள். கண்டிப்பாக பதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. எந்த விதத்திலையும் நீங்க தோத்து போக மாட்டீங்க. நல்லதே நடக்கும். இந்த sani peyarchi முழுமையாக இந்த ஏழரை வருஷமும் முருகனை மட்டும் நம்புங்க. வேல் முன்னாண்டி இருக்குன்னு நம்புங்க. வந்த துன்பங்கள் மறைந்து போகட்டும், வருகின்ற துன்பங்கள் வராமல் போகட்டும். நடக்கிறது எல்லாமே நன்மையாக நடக்கட்டும். வாழ்த்துக்கள்.